பெருந்தகை ஐயா அருந்தை கணேசன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடந்து கொண்டிருக்கிற இந்த வாஞ்சையுடன் நடக்கும் பிரிவாற்று விழாவில் முன்னிலை வீற்றிருக்கக்கூடிய எங்களின் வெற்றி தமிழர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும், எங்கள் ஐயா சாந்தகுமார் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு எங்களோடு சங்கமித்தார்கள். அவர் அடிப்படையில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. அவர் ஒரு நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் என்பதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். ஆனால் ஐயா அவர்கள் இங்கே கிட்டத்தட்ட தமிழ் அமைப்புகள் எண்ணற்றவை இருக்கிறது, நூற்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகள். எங்கே தமிழ் ஒலிக்க வேண்டுமோ அங்கே ஐயா இருப்பார்கள். அதை பற்றி எங்களுக்கு பெருமைதான். நாங்கள் ஒரு கட்சி சார்பற்று ஐயாவை நாங்கள் பெருமையோடு வாஞ்சையோடு நாங்கள் நினைப்போம். அதே போல நாங்கள் ஒரு உருவாக்கிய ஒரு அமைப்பு, ஒரு கட்சி அரசியல் சாராத ஒரு தமிழ் மீட்சி பாசறை என்று ஒரு அமைப்பு ஆரம்பித்தோம். கடந்த நவம்பர் நாலன்று எல்லா அமைப்பு எல்லா கட்சிகளிலும் இருக்கின்ற தமிழ் ஆளுமைகளை சந்தித்து அவர்களை கௌரவித்து அவர்களை தமிழ் அவர்களுடைய தமிழ் தொண்டினை பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும், மேடையேற்ற வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் இறங்கினோம். அந்த நேரத்தில் ஐயா அவர்கள் இங்கே உள்ள எல்லா தமிழ் ஆளுமைகளையும் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார்கள். அந்த விழா ஒரு கெட்ட வாய்ப்பாக நடக்க முடியவில்லை. காரணம், பாலஸ்தீன இஸ்ரேல் போர் நடந்த சமயம் அது நடத்தப்படவில்லை. ஐயா அவர்கள் இந்த தமிழ் மீட்சிக்காக ஒரு அமைப்பு மட்டுமல்ல, இந்த குவைத்தில் உள்ள அத்தனை அமைப்புகளிலும், இது மட்டுமல்லாது தாயகத்தில் தமிழுக்காகவும் அதே போல குறளுக்காக திருக்குறளுக்காகவும் அவர் ஆற்றுகின்ற பணிகள் எண்ணற்றவை. அதே போல ஐயா அவர்கள் ஆன்றோர் அவையிலே எங்களோடு மூத்தவராக பயணித்து எங்களை வழிநடத்தியவர். அந்த வகையில் ஐயா அவர்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நாங்கள் முதன் முதலாக பாராட்டு விழா செய்து இந்த இதே அரங்கில் நாங்கள் அந்த விழாவை நடத்தி இருந்தோம். அதே போல தொடர்ச்சியாக ஐயாவுக்கு இங்கே இருக்கிற அனைத்து தமிழ் அமைப்புகளும் அவருடைய தமிழ் தொண்டினை, அவருடைய சமூக நல பணிகளை பாராட்டி வாழ்த்துக்களை அந்த பாராட்டு விழாக்களை நடத்துவதில் நான் பெருமையோடு பார்க்கின்றேன். ஐயா அவர்கள் தங்களது பணி முடிந்து தாயகம் செல்வார்கள் செல்கிறார்கள். ஐயா அவர்கள் பூரண உடல் நலமும் மன உறுதியும் பெற்று வாழ்வாங்கு வாழவும், ஐயா அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரும் நல்ல நலம் பெற்று அனைத்து வளம் பெற்று வாழ்வாங்கு வாழ நான் மட்டுமல்ல, குவைத்தில் இருக்கிற அனைத்து தாய் தமிழ் உறவுகள் சார்பாகவும், செந்தமிழர் பாசறை சார்பாகவும், செந்தமிழன் அண்ணன் சீமான் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.